என் ஆருயிர் நண்பன் வெற்றி இறப்பு வந்து நான் எப்படியாவது உயிரோட வந்துடுவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன். அவங்க குடும்பம் மாதிரி நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். எனக்கு நீ நேற்று நாலு மணிக்கு கேட்டதுலேருந்தே மனசு சரியில்லை. அவர் எப்போ வருவார் நேராக பார்ப்போம் அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான படைப்பு, அடுத்த படைப்பை படைப்புக்காக காத்திருந்தோம். அவர் இல்லாதது அவன் குடும்பத்துக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்திய வரலாற்றில் எந்த ஒரு தனி மனிதனும் செய்ய முடியாத ஒரு மாபெரும் சாதனையை செய்திருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய சைதை சார் துரைசாமி அவர்கள். அவருடைய மகன் அவருடைய வழியில் முழுமையாக அவருக்கு துணையாகவும் உரு உதவியாகவும் இருந்து பல்வேறு பணிகளை செய்தார். அடக்கமாக அவர் நினைத்ததை நிறைவேற்றுகின்ற ஒரு தந்தைக்கேற்ற மகனாக அவர் பணியாற்றினார். அவர் ஒவ்வொரு முயற்சியும் இந்த சமுதாயத்தின் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் வாழ்க்கை இழந்து, வளம் இழந்து, எதிர்காலத்தை இழந்து இருக்கின்ற சாதாரண சமுதாயத்தில் சாதாரண நிலையில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களை எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக உருவாக்கி ஒரு தனி மனிதனை சாதனையை செய்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த நாட்டில் இருக்கின்ற அடித்தட்டு மக்களை சத்துணவு தந்து படிக்க வைத்தார். ஆனால் அப்படி படிக்க வைத்தவர்களை ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இந்தியாவெங்கும் உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு நம்முடைய சைதையார் அவர்கள் எடுத்த முயற்சியும் அதற்கு உதவியாக நம்முடைய வெற்றி துரைசாமி அவர்கள் ஆற்றிய பணியும் கணக்கில் அடங்காது. இதுவரை யாரும் செய்ததில்லை. இனியும் இப்படி ஒரு செயலை செய்ய முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு சிறந்த அதிகாரிகளை உருவாக்குகின்ற ஏழை சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட விடுபட்ட மக்களிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை எந்தவித செலவும் இல்லாமல் உணவு தந்து, உடை தந்து, பயிற்சி தந்து பக்குவப்படுத்தி அவர்களை ஐஏஎஸ் ஆபீசராக இன்றைக்கு பல்வேறு இடங்களில் பணியாற்றுகிறார்கள் என்றால் அதற்கு அவருடைய உழைப்பும் தன்னுடைய சொந்த பணத்தில் தான் உழைத்து பெற்ற பணத்திலிருந்து பல்வேறு நிலைகளில் பல்வேறு ஏழை எளிய சமுதாயத்தில் இருப்பவர்களை உருவாக்கினார். அப்படிப்பட்டவரை இன்றைக்கு ஒரு இயற்கை ஒரு பேரிடர் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு பாதிப்பை அவர் சந்தித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தி வணங்குகிறது. அவருடைய புகழ் நீடு நிலைக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த சமுதாயம் அவர்களை வாழ்த்தும், வணங்கும். அவருடைய இன்றைக்கு சொல்லனா துயரில் இருக்கின்ற மரியாதைக்குரிய சைதை சார் துரைசாமி அவர்களுடைய துக்கத்தை, சோகத்தை, இழப்பை நாம் எல்லோரும் பகிர்ந்து கொள்ளுகிறோம். அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பகிர்ந்து கொள்கிறது.